ஆகாஷ்வாணி. நேயர்கள் இப்போது வானொலி நாடக விழாவின் நிறைவு விழா நாடகமாக சென்னை வானொலியின் படைப்பில் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நிலம் சிறுகதையின் வானொலி நாடக வடிவம் கேட்கலாம். வானொலி நாடக ஆக்கம் குமரி எஸ். நீலகண்டன் அவர்கள். இதில் நடித்தவர்கள் V. Dasarathi, S. D. Padmasri, P. Lakshmi, M. G. Mohanakrishnan, Latha Venkatesh, P. Saravanan, S. Subbulakshmi, EMS Murali ஆகியோர். நிலம் வானொலி நாடக வடிவம்.
ஏன் அம்மணி முகத்துல இளவெயில அடிக்கு?
<laughs> ஹே, சும்மா ரெடி.
அம்மணி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறிய. மொத்தத்துல முகத்துல மட்டும் சின்ன பிரகாசமா இருக்கு. நேத்துக்கு உரைக்கு ஊத்துன தோசை மாவு இன்னைக்கு மூடிய தள்ளி விட்டு பூத்தது போல உங்க முகம் பிரகாசமா இருக்கு.
எல்லாம் பிரகாசமா தான் இருக்கும்.
என்ன அம்மணி முகத்துல சின்ன சிரிப்பு மட்டும் இருக்கு, ஆனா மனசு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாமா, நான் சந்தோஷமா இருந்தா இந்த அன்னமயில் கூட தோகை விரிச்சாடாது. பொத்த முடி ஏறி போய் வெட்டுவேல் ஐயனார சேவிக்கணுங்கிற ஆசை தான் எனக்கு இன்னைக்கு திடீர்னு வந்துடுச்சு. வேற என்ன, அதுவும் 22 வருஷத்துக்கு பின்னாடி. எப்படி அந்த ஆசை இப்ப வந்ததுன்னு எனக்கு தெரியலடி.
அம்மணி மனசு கொஞ்சம் பூரிச்ச மாதிரி தெரிஞ்சுது, ஆனா என்னால காரணத்தை மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியல.
4-5 வருஷத்துக்கு முன்னாடி கூட என்னோட மனசு இப்படி பூரிச்சிருந்தா மாசந்தோறும் வழக்கமா வர சமாச்சாரம் 4-5 நாள் தள்ளி போயிருக்குன்னு அர்த்தம். அதுவும் ஒரு குழந்தைக்கான வேண்டுதலா இருக்கும். அதோட காணிக்க முடியறதுன்னு ஒவ்வொன்னா மன்றாடி மன்றாடி மனசாடி போயிருப்பேன். ஒவ்வொரு காலடி வைக்கிற போதும் வயிறு வயிறுன்னு மனசு பதறுண்டி. நாளாக நாளாக சோளக்கதிர் கணக்கிற மாதிரி நம்பிக்கையும் கனமா வளரும். கடைசியில ஒரு நாள் வாடிய செம்பருத்தி தான் முற்றமெல்லாம் உதிர்ந்து போய் கிடக்கும்.
அம்மணி வீணா பழசு நினைச்சு மனசு குழப்பிக்க வேண்டாம். அம்மணிக்கு கடவுள் புண்ணியத்துல எல்லாமே நல்லத்தே நடக்கும்.
நல்லதா நடக்குங்கிற நம்பிக்கையில தாண்டி வாழ்க்கையோட பெரும் பகுதியை வேகமா ஓடிட்டு இருக்கேன். அந்த நம்பிக்கையோட அலக்கழிப்பு இப்ப முழுமையா அடங்கி போனதோ ஒரு விதத்துல நல்லதுதான். ஆமா, இனி கொல்ல பக்க சுவத்துல நாட்களை கரியால புள்ளி வைக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம துணி வெள்ளாயி போடுற சின்ன வரும்போதெல்லாம் கூடி குறுகி அரங்கு அறைக்குள்ள ஒடுங்கி ஒழிய தேவையில்லை பாரு.
அம்மணி இன்னும் நல்லதுதான் நடக்கும் உங்களுக்கு. அந்த நம்பிக்கை வீணாகாத அம்மணி.
சரி சரி அண்ணா. கருத்தானும் மாடசாமியும் பசுக்களை அவுத்து முளத்தறிக்குள்ள கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ தொழுவத்துல தொட்டியில நேத்து கலக்கி வச்சிருந்த புளிச்ச காடியில எள்ளு புண்ணாக்க போட்டு கலக்கி வச்சிரேன.
ஆ சரி அம்மணி, அதே எள்ளு புண்ணாக்கத்தை இடுப்புல எடுத்துக்கிட்டு போறேன். பாவம் செவல பயங்கர பசியில இருக்கு. புண்ணாக்கு வாசனைக்கு கழுத்து கயிறை இருக்க நாக்க பாம்பு போல நீட்டுறத பாருங்க.
அந்த பெரிய கருப்பி ஆசையா பால் குடிக்கிற கண்ணுக்குட்டி மாதிரி எனக்கு ஒரு கைப்பிள்ளை இல்லாதது என் துர்பாக்கியம் தானடி.
என்ன அம்மணி திரும்ப திரும்ப அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு பொம்பளைக்கும் உள்ளேயும் ஒரு தாயுணர்வு இருக்கத்தானே செய்யுது.
எல்லாம் சரிதான். அண்ணா, நான் குளிச்சுட்டு வரேன், நீ போய் வேலையை பாரு.
ஆ சரி அம்மணி.
அண்ணா, இங்க கொஞ்சம் வாயேன்.
ஆ
இந்த தேக்கு பெட்டியை கொஞ்சம் திரடி, இறுக்கமா இருக்கு.
வந்துட்டேன் வந்துட்டேன், இருங்க இருங்க அம்மணி, நான் திறக்கிறேன்.
அப்பா, இந்த தேக்கு பெட்டியை திறந்து எத்தனை நாளாச்சு. மெதுவா.
திறந்ததுமே மறிக்குழந்து சென்ட் வாசம் மூக்க தொலைக்குதுல்ல. அடடடா, பெட்டி மூடியில உள்பக்கமா நயினாரும் அம்மணியும் அம்சமா இருக்கீங்க. அது கல்யாண படம் தானே அம்மணி?
ஆமா அண்ணோ, ஆமா ஆமா. இதுல இருக்கிற பட்டும் அந்த மறிக்கொழுந்து வாசமும் காலம் கடந்து மனச எங்கெல்லாமோ இழுத்துக்கிட்டு போகுது என்ன. என் வீட்டு ஐயனாரு சேவுக பெருமாள் மத யானை போல இருந்தாலும் என்கிட்ட எவ்வளவு அன்பு தெரியுமா?
ம் ஆ
இந்த பட்டுச்சேலை கூட மதுரை அழகர் விழா பார்க்க போன போது எடுத்ததுதான். கல்யாணம் ஆகி அப்போ 4 வருஷம்தான் நினைக்கிறேன். அந்த நினப்பு அப்பப்ப என் மனசுல நாடக காட்சி போல வந்துகிட்டே இருக்குடி. ஏனுங்க, ஊரை விட்டு வந்தாலும் உங்க தோழர்களுக்கு குறைவில்லைன்னு சொல்லுங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். என் தோழங்க இருக்காங்க பாரு, நான் கொஞ்சம் பலமாக மூச்சு விட்டாலே என் பக்கத்தில் வந்து நின்றுவாங்க பார்த்துக்கிட்டு.
ஏனுங்க, நம்ம கல்யாணத்துக்கு உங்களுக்காக வந்த ஊர் தோழர்கள்ல இருந்து பெரிய மனுஷங்க எல்லாருமே மோட்டார போட்டுக்கிட்டு வந்ததை பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சுங்க.
ஆ சரி சரி. ஏய், நான் அந்த கடையில் தொங்கிட்டு இருப்பாரு ஒரு புடவை, ஆ நல்லா இருக்குதுல்ல, அதை நீ கட்டிக்கிட்டீங்கன்னா அதான் அந்த நிறைய அந்த அந்த பல்லழகின்னுவாங்களே அந்த நடிகை மாதிரியே இருப்ப.
இப்ப எனக்கு எதுக்கு சேலை?
சேலை எதுக்கு உடுத்த அழகு பார்க்கத்தான்.
நான் அதெல்லாம் கட்டிக்கிட்டு எங்க போக போறேன்?
என்ன இப்ப பொட்டியில வச்சுக்க, இல்லாட்டி வீட்டுக்கு கட்டிக்க.
ஆமாமா, நல்லா சொன்னீங்க. பட்டு கட்டிக்கிட்டு காட்டு வேலைக்கா போறேனாக்கும்.
ஏய், காட்டு வேலை ஏன் செய்யற நீ? நீ மகாராணியாக்கு நாக்காலியில அட்டனகால போட்டு உக்காரு. வடக்கூரம் மெஞ்சாது கோயில்பட்டி ஜங்ஷன்ல போய் பேர சொல்லி பாரு, தெருவே எந்திரிச்சு நிக்கல. என்னன்னு என்கிட்ட வந்து கேளு.
ஐயோ, நேரமாச்சு. அவரு தூங்கிட்டு இருப்பாரு. நான் ஏதோ கற்பனையில பழைய அழகர் கோவில் விழாவில சிக்கிக்கிட்டேன்.
ஐயோ, அழகான புடவை எல்லாம் வாழை இலை போல இருக்கு. துணி ஒன்னோட ஒண்ணு ஒட்டி கிடக்கு. புடவைய உதறி விரிச்சு பாப்போம். அட, 3 முழம் அகலத்துக்கு மயில் சரிக்க போட்ட முந்தானே.
ஏய், இங்க பாரு அண்ணா, கண்ணாடியில இப்போ என் முகத்தை பாக்குற போது எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. வயசும் ஆயிடுச்சு, காலமும் ஓடிடுச்சு. நெத்தியில குங்குமம் வச்ச தடம் எப்படி இருக்கு? வட்டமா கருகி ஐயனார் கோயில் கல்படியில சூட விளக்கு ஏத்தன தடம் மாதிரி சுட்டுட்டு இருக்கு. கண்ணும் கனத்து போச்சு, கழுத்தும் குறுகி போச்சு, உடம்பும் உருண்டு என்னால என்னை இப்ப நம்பவே முடியலடி.
வயசாக வயசாக உடம்பு மாறத்தானே செய்யும் அம்மணி.
சரி சரி, புடவைய கட்டியாச்சு. வீட்டு ஐயனார் என்ன சொல்ல போறாரோ?
ஏன் அம்மணி, இன்னைக்கு எங்கேயாச்சும் போறீங்களா?
ஏன் போனா தானா? சும்மா கட்டிக்கப்படாதா?
ஐயா கட்டிக்கிடுங்க.
நான் சும்மா பொத்த முடி வரைக்கும் போயிட்டு வரேன்.
பத்த முடிக்கா? இப்ப அங்க யார் இருப்பா? வெசாகத்துக்கு சனம் ஈ மாதிரி அம்மோ. அப்புறம் மாடு மேய்க்கிற பயலுக கூட எட்டி பார்க்க மாட்டாங்களே.
ஐயனார் இருப்பாருல்ல?
அவருக்கு என்ன பசியா தாகமா வெயிலா மழையா? ஆமா, நயினார் கூட வராங்களா?
கேட்டு பாக்குறேன்.
அதானே பார்த்தேன், காலையில இருந்தே உங்க மனசு எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்குன்னு.
அண்ணா, இன்னைக்கு ஏதோ நான் பழைய ஞாபகமாவே வேறொரு உலகத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
இப்ப கூட நயினாரு பொண்ணு பார்க்க வந்த நாள் தாண்டி மனசை விட்டு போகவே மாட்டேங்குது.
ஐயோ,
மாப்பிள்ளை வந்துட்டாரு. ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாள் போல கண்ணங்கரிய உடம்பு.
ஆமா, பையன் மொரட்டாசாமியா இருக்கான்.
ஊர்லயே அவனை பற்றி அப்படித்தான் சொல்லுவாங்க. வடக்கூர்னா அவன் மதயானேன்னு சொல்லுவாங்க.
ஏட்டி, உனக்கு வரப்போற புருஷன் கருப்பா இருந்தாலும் பளீர்னு இருக்காருடி. வெள்ளை வேட்டியை ஏத்தி கட்டி வெள்ளை சட்டை கைய நல்லா சுருட்டி விட்டு கழுத்துக்கு பின்னாடி கச்சிப்ப சொருகி தோல் செருப்ப ரீக் ரீக்குன்னு ஒலிக்க வர அழகே அபாரம் போ. பெரிய மீச, கம்பி சுருள் மாதிரி தலைமுடி நெத்தியில சுருண்டு கிடக்குதுல.
ஏட்டி, நீ எதுவும் பேசாதடி, நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன்.
வாங்க வாங்க, உட்காருங்க. பயணம்லாம் நல்லா இருந்துச்சா?
ஆ, அதுக்கு என்ன, அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. வெக்க தான் கொஞ்சம் தாங்கலை, வேர்த்து கொட்டிருச்சு பார்த்துக்கிடுங்க.
கொஞ்சம் பேசிட்டு இருங்க, நான் உள்ள போயிட்டு வர்றேன். ஏம்மா, உனக்கு பையனை பிடிச்சதா?
என்னப்பா, நான் என்ன சொல்ல போறேன்? உங்களுக்கு எது நல்லதா படுதோ அதை நீங்க செய்ய போறீங்க.
ஏம்மா, பையன் ஒரு மாதிரி இருக்கானே, கையும் காலும் ஐயனார் மாதிரி இருக்கு.
அப்பா, எனக்கு ஒன்னும் சொல்ல தெரியலப்பா.
ஏழா என்ன சொல்லுதே, நரம்பனுக தான் பொம்பளை புள்ளைய மதிக்க மாட்டானுங்க. இவன் ஐயனார் அம்சம், நம்ம புள்ளைய ராணி மாதிரி வச்சுக்கிடுவான், காலில் விழுந்து கிடப்பான்.
சரி அம்மாச்சி, நீ சொன்னா சரிதான்.
என்ன அம்மணி, இன்னும் கனவுலயே வந்துகிட்டு இருக்கீங்களோ? சரி சரி, நைனாரை எழுப்பிக்கிட்டு ஐயனாரை பார்த்துட்டு வாங்க.
சரிதான் அண்ணா, கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆனாலும் கல்யாணமாகி 4வது நாள் மலையேறி என்னோட வீட்டு ஐயனாரோட வெட்டுவேல் ஐயனாரை பார்த்த அந்த நாள் தாண்டி இன்னும் என் மனசுல அப்படியே இருக்கு.
சரிதான், திரும்பியும் கனவுல மலையேறிட்டீங்களோ?
ஏய் ஏட்டே, மலை ஏறினது மூச்சு வாங்குதா?
ம், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய், ஆள் உசரத்துக்கு ஐயனாரோட கருங்கச்சலைய பாரு, எவ்வளவு கம்பீரமா இருக்கிறாரு.
ம் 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 ஆமாங்க.
கண்ணை திறந்துக்கிட்டே ஐயனாரோட வெட்டுப்பல்ல தெரிச்சிட்டு வர்ற மின்னல் சிரிப்பை பாத்தியா?
ம்.
என்ன என்னாச்சு சொல்லு, என்ன?
அது ஒன்றும் இல்லைங்க.
ஏன் அழுவுற சொல்லு, என்ன?
அது
கண்ணை தொடச்சுக்க, யாரா பார்க்க போறாங்க. புது பொண்ணு அலறத பார்த்து ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க. சரி சரி, ஐயனார் பார்த்தாச்சுல்ல, இறங்கிடல, இந்தா என் கையை பிடிச்சிக்கவா.
என்னங்க, கையை விடுங்க. பரவாயில்ல, நானே இறங்குறேன்.
ஏன் என்னாச்சு? 4 படி இறங்கல, அதுக்குள்ள நின்னுட்ட. ஏன் அழுவுற, என்ன?
ஒன்றுமில்ல, என் சாமி தெய்வமா வச்சு கும்பிடுதான் சாமி, என் சாமி நீங்க.
இந்த சாமி இருக்கிறப்ப இந்த கண்ணில் கண்ணீர் வரக்கூடாது பார்த்துக்க. என்ன புள்ள, இப்போதான் கண்ணு முழிச்சிருக்கிறேன், என்ன அது இப்படி பார்க்குற?
அது ஒன்றும் இல்லை.
என்னடா உனக்கு என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு இருக்குது, தயங்குற.
ஒண்ணுமில்ல, அது சும்மா அப்படியே பொத்த முடி வர போலான்னு.
ஏன் இன்னைக்கு அங்கே என்னவா? நாளைக்கு போய்க்கலாம்.
பொத்த முடி வர இன்னைக்கு போனா என்னங்க?
ஏடா, எனக்கு இன்னைக்கு தலைக்கு மேலே வேலை கிடக்கு, வக்கீல் போல வேற வர சொல்லியிருக்கிறேன்.
இன்னைக்கு போனா
நீ முதல்ல வெண்ணி எடுத்து வை போ.
சரி, எடுத்து வைக்கிறேன்.
என்ன?
அது அது ஒன்றும் இல்லை.
ம், சரி சரி, நாராயணன் வரட்டும், சொல்லிட்டு போலாம்.
ஏனுங்க? சரிங்க.
புடிச்சா புடிச்ச புடி, விட்டே கொடுக்காத. அவன் அவன் 1000 சோழியில சாவறான். சரி சரி போ.
ஏனுங்க, நான் அடுப்படி வர போயிட்டு வரேங்க.
அம்மனி, என்ன சிரிப்பு?
அவங்க வாரேன்னு சொல்லிட்டாங்கடி.
அது என்ன புது விஷயமா? எப்ப தாலிய கட்டினாரோ அப்பவே நைனாரு அடங்கியாச்சுல்ல. மீசையும் அருவா எல்லாம் வீட்டுக்கு வெளியே தானே.
சி போடி, நீயும் கேலியும் கிண்டலும்.
ஏய்
என்ன அதுக்குள்ள குளிச்சுட்டு வந்துட்டீங்களா?
ஆ
வடகூரானா லேசுப்பட்டவரா? அவருக்கு எல்லாமே தனி ஸ்டைலு தான்.
பிறகு
குளிச்சா தலை தவட்ட மாட்டாரு. கையால 2 தடவை பின்பக்கமா நீவி விட்டு தலைமுடிய நல்லா ஸ்டைல் பண்ணிப்பாரு.
வர்றா.
உடம்பையும் துணியால தவட்ட மாட்டாரு. ஈரத்தோடையே சட்டைய போட்டுக்கிட்டாருன்னா உடம்புல ஒட்டின சட்டையில சொட்டு நீளம் நீல தடங்களா விரிஞ்சிருக்கும். என் வீட்டுக்கார பெருமாளு பவுடர் போடுற வழக்கம் இல்ல. சம்புடத்துல கலந்து வச்சிருக்கிற புனுகு மெழுகு கலவையை எடுத்து பல் தேய்க்கிற பிரஷ்ல எடுத்து மீசையில போட்டு நீவி விடுற அழகிலேயே வடகூரான் சண்டியரோட மீச நல்ல வெட்டறிவா கணக்காத்தான் இருக்கு. அழகு செஞ்சது போதும், வாங்க வாங்க.
ஆமா, என்னை பத்தி யாருக்கோ சொல்றியா இல்ல எனக்கே சொல்றியா? போடி, அடிச்சு பல்ல பேத்துருவேன் பாத்துக்க.
ஏனுங்க, நாராயண வந்திருக்கான் பாருங்க.
வா நாராயணா, வா வா.
என்ன நீ பட்டு புடவை சகிதமா புறப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? எங்க நீ கோயிலுக்கா?
ம்
ஐயனார பார்க்கணுங்கிற.
வெயில் வந்துருமே.
அட சுருக்குன்னு போயிட்டு வந்துடுவேன். வக்கீல புள்ள எப்போ வராரு?
10 மணின்னு சொன்னாரு.
முடிஞ்சிருமா?
பிடி பிடின்னு நிக்கானுங்க. அவனுங்க கிட்ட சும்மா பேசினா படியாது, அருவா பேசணும்.
ம் அவர் மீசைய கோதினாலே அவரோட மனசு எங்கேயோ தீவிரமாகுதுன்னு தான் அர்த்தம்.
ஆ சரி நாராயணா, பார்த்துக்கிடுவோம். ஏ நீ வா.
இத வாரேன்.
அண்ணா.
என்ன?
இல்ல தனியா போறீங்க?
சரி சரி, முன்கூரையிலிருந்து அந்த அருவாள் எடுத்து வண்டியில நெடுக்குவாட்ட வை.
எப்படி வைக்கிறது?
இந்த கிளிப்பை மாட்டி விடு, சரியா இருக்கு. அதுக்கு தானே கிளிப்பு வச்சிருக்குது.
இப்ப சரியா இருக்கும்ண்ணே.
ஆ, ஐயனாருக்கு ஆயுதம் தான் தோண. நீ போய் உள்ள வேலை பாரு. போ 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 போ.
ஒத்த முடி பக்கம் இந்நேரம் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஐயனார் இருக்காருல்ல. ஏய், நீ என்ன வேடிக்கை பார்த்து வண்டியில சீக்கிரம் ஏறட்டி போகல.
ஆ, இதா வாரேன், இதா வாரேன்.
ஏய், பார்த்து போல.
ஏனுங்க, காத்து பயங்கரமா அடிக்குது.
ஆ
செத்த இருங்க, கூந்தலை இழுத்து முன்னால விட்டுக்கிறேன்.
சரி, புடவை தலைப்ப இடுக்கி வச்சுக்க, வீல்ல மாட்டிக்கிற போது.
ம். காலையில குளிர் இருக்கதா செய்யுது. எல்லாம் பொட்டங்காடு.
ம்,
அட, அத பாருங்க, உடம்புள் புதருக்குள்ள அடைக்கலாங்குருவிங்க கீச் கீச்சுன்னு ஓடிட்டு இருக்கு.
என்ன
எல்லாம் சின்ன வயசுல எங்க வீட்டு முற்றத்துல பார்த்தது.
அது சரி, எங்க இப்பெல்லாம் அடைக்கலாங்குருவிங்க ரொம்ப குறைஞ்சு போச்சு. ஏய், பொத்த முடி வந்துருச்சு பார்.
ஆமா, அதான் தெரியுதே, பாறைய தலையில தூக்கி வச்சிட்டு இருக்க மாதிரி உயரமா நிக்குதே.
ஆ ஏய், இரு, அவசரப்படாது, இறங்கு இறங்கு இப்போ.
என்னங்க அரிவாளை எடுத்து முதுகு பக்கமா சட்டைக்குள்ள செருகுறீங்க?
வரவு அது இருக்க வேண்டிய நேரத்தில் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து தானே ஆவன, அப்போதானே உபயோகப்படும்.
ஓஹோ, அப்படியா?
ஒப்படியா? டேய், மெதுவா பாறையில் ஏறு, அவசரப்படாது.
ஆ, நான் வேகமா ஏறிடுவேன், உங்களுக்கு தான் கொஞ்சம் மூச்சு இறைக்கும். என்ன ஏன் முகத்தை பாக்குறீங்க?
ஆ, என்ன? ஆ
ஒன்னும் இல்ல.
சொல்லுட்டி.
இல்ல, இப்ப எதுக்கு இந்த அருவா?
அதுவா, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது, அதான்.
என்ன பிரச்சனை?
உனக்கு என்ன அதுக்கு சொன்னா புரிஞ்சுக்கிடவா போற?
ஆமா, புரியறதுக்கு என்ன இருக்கு? எவனோ போக்கத்தவன் நிலத்தை வளைக்கிறது, அருவாளை காட்டி மிரட்டுறது, கேஸ போட்டு வாட்டுறது, அடிச்சு துரத்திட்டு அதை சேர்த்துக்கிறது, அதுதானே நடக்குது 25 வருஷமா.
ஏ, இதான் நடந்துகிட்டு இருக்குது 1000 வருஷமா லட்சம் வருஷமா. மண்ணை மனுஷன் விட்டுருவானா? மண்ணு வச்சிருக்கிறவன் தானே மனுஷன்.
பொன்னாசையால ராவணன் கெட்டான், மண்ணாசையால துரியோதனன் கெட்டான்னு சொலவட.
மண்ணுக்காக சாவறதுல ஒரு கம்பீரம் இருக்குட்டி.
என்ன சொன்னாலும் உங்களுக்கு ஏற போறதில்ல. புள்ள இல்லாத நமக்கு எதுக்கு இத்தனை நிலம்?
இந்த படியில இருந்து பார், கண்ணெட்டும் தூரம் வர நிலம் விரிஞ்சு கிடக்குது இல்ல.
ஆக்க முடியல, சூரிய ஒளியில கண்ணு கூசுது. எவ்வளவு நிலம் எவனோ வச்சிருக்கான், நம்ம கிட்ட இருக்கிற இம்புட்டு நிலத்துக்காக இந்த பேச்சு பேசுற நீ.
நாம எவ்வளவு நிலத்தை வளைச்சு பிடிச்சிருந்தாலும் உலகத்துல அவ்வளவு நிலமும் மெச்சமா தான் கிடக்கும்.
நான் நீ சும்மா வா காழுது, என்ன தெரியும் உனக்கு?
ஆமா, எது சொன்னாலும் இப்படி ஒரு வார்த்தை சொன்னா போச்சு.
சரி சரி, மூச்சு அரைக்குது, கொஞ்ச நேரம் இந்த பாறையில உக்காரலாம். இந்த தண்ணி பாட்டில கொண்டாந்துருக்கணும், தாகிக்குதுடி.
இந்த பொத்தை ஏறி இறங்குறதுக்கு என்னத்துக்கு தண்ணி?
தவிக்குதுல்ல. சூட்டையான புத்தினா ஒரு பாட்டில் தண்ணியை கையோட எடுத்து வச்சிருக்கணும்.
மலை மேல ஊத்து தண்ணி இருக்கு, குடிச்சுக்கலாம்.
ஆ குடிச்சுக்கலாம் குடிச்சுக்கலாம். இந்தா நீ வா, இப்படி பக்கத்தில் உட்கார். பையில இருக்கிற தேங்காய் பூ பழம் கற்பூரம் எல்லாத்தையும் பத்திரமா வையி, குரங்கு தூக்கிட்டு போயிட போகுது.
என்னங்க அங்க பாருங்க, பெரிய தாய் குரங்கு, அடி வயித்துல குட்டி வேற ஒட்டி இருக்குது.
ஆ ஆ
என்னங்க தாய் குரங்குக்கு கண்ணு எதுக்குங்க சிவப்பா இருக்கு?
குட்டி போட்டிருக்குல்ல.
என்னங்க இந்த தேங்காய குடுக்கட்டா?
ஆ ஐயனார் குடைக்க வேணாமா? ஏ அப்புறம் கொடுப்பேன்.
ஐயனாருக்கு பூ போதுங்க.
தேங்காய் தள்ளி போடு.
அட லவுக்குன்னு பிடிச்சிருச்சு. ஒண்ணு மூடியோட ஓடுது பாருங்க. தூரத்துல இருந்து பார்த்த ரெண்டு குரங்கும் பின்னாடி ஓடுது பாருங்க.
ம் ம் சரி போலாமா, வெயில் ஆயிரும் அப்புறம்.
சரி சரி. என்னங்க மேல ஏறி வர வர உங்களுக்கு மூச்சு வாங்குது?
ஆ
கொஞ்சம் நிதானமா வாங்க.
ஆ
நிதானம் நிதானம். என்னங்க நான் ஒன்று கேட்டா கோவப்பட மாட்டீங்களே?
ஆ ஆ
சத்திரப்பட்டி சின்னத்தை கடைசியா என்னன்னு கேட்க சொன்னாங்க.
ஆ என்ன என்னன்னு என்ன சொல்றேன்னு ஒன்றும் புரியலையே.
அது வந்து அதாங்க அந்த மீனாட்சி விஷயம்.
எவ்வளோ வாட்டி சொல்றது, சும்மா கடை நீ.
ஆமா, சும்மா கிடக்க. கடல் மாதிரி நிலம் இருக்கு, கட்டியால ஒரு வாரிசு இல்ல, பாழ்மரம் மாதிரி நிக்கிற. பட்டு விழுந்தா தூக்கி போட்டு தீய வைக்க ஒரு ஆள் இல்லைங்க.
இந்த சிறுக்கி அப்படி ஒரு அப்ப அப்படின்னா பல்லு விழுந்துரும் பாத்துக்கிட்டு. நிப்பாட்டு நிப்பாட்டுங்கிறேன், நிப்பாட்டு, அழகி நிப்பாட்டு. காலங்காத்தால இதுக்கா கூட்டு வந்த? சரி நான் போறேன் விடு.
என்னங்க? இல்ல சொன்னா கேளுங்க, ஏதோ பொட்ட புத்தி. வாங்க.
இந்த படியில வச்சு தானே நீ சொன்ன ஐயனாருன்ட்டு. ஐயனாரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவராக்கும். இந்த பாரு, இந்த சென்மத்துல இன்னொரு பொண்ணு இல்ல. அது அன்னைக்கு இந்த படியில வச்சு முடிவு செஞ்சது. இனி இந்த பேச்சே எடுக்கக்கூடாது, புரியுதா? நமக்கு என்னட்டி குறை? சிங்கம் மாதிரி ரெண்டு தம்பிங்க இருக்கானுங்க. அவனுங்க பிள்ளைய உன் இடுப்பை விட்டு இறங்குற நேரம் இல்ல, பின்ன என்னங்க?
சரிதான்.
வா வா, மனசு அலைய விடாம ஐயனார் நினைச்சுக்கிட்டு ஏறும்.
ஏனுங்க, பிறவெண்ணத்துக்கு இந்த நிலமெல்லாம் நமக்கு
ம், அந்த பேச்ச விடு.
எப்படி விடுறது? எவ்வளவு ரத்தம், எவ்வளவு சாபம், எல்லாம் நம்ம தலையில தானுங்க விழுது.
ரத்தம் இல்லாம நிலமே இல்ல. மகாபாரதமே அதுக்காகத்தானே.
அநியாயமா ஏழைங்க நிலத்தை பிடுங்கிட்டு புள்ள குட்டிங்களோட அடிச்சு துரத்துறதுக்கு மகாபாரதமா தோண உங்களுக்கு?
நாயானியாலாம் இங்க என்ன? நிலத்தை வச்சிருக்க திராணி இருக்கிறவனுக்கு அது சொந்தம். ரத்தத்தை கண்டா தொட நடுங்கிற சனத்துக்கு கூலி வேலை தான் விதி.
இந்த பொட்டக்காட்டு நிலத்துக்கு இந்த போர்.
பொட்டக்காடா இருந்தாலும் இது நிலம். பொட்டக்காடுன்னு சொன்னியே, இவனுக்கு வச்சிருக்கிற கோமன மாதிரி நிலத்துக்கு என்ன மதிப்பு? நாலு ஆடு நின்று கடிக்க அதுல இலை இல்லை, ஆனா அதுக்காக சாவுறான்.
நீங்களும் தானே சாவுறீங்க.
அதான் நிலம்னா அதான், கொல்லணும், சாவ துணியணும், அதுக்கு தான் நிலைமை.
நமக்கு என்னத்துக்குங்க?
இப்ப சும்மா வரியா இல்லையா நீ? டா, அந்த பேச்செல்லாம் இப்போ விடு. அங்க பாரு, ஐயனார் கோயில் உச்சி தெரியுது. உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா தெரில, 50 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே ஐயனார் சிலை மட்டும்தான் இருந்துச்சு. இந்த என்ன இது, அந்த ஜின்னிங் ஃபேக்டரி வச்சிருந்த தாத்தையா நாயக்கர் தான் காரச்சோறும் ஓட்டுக்கூரையும் போட்டு ஒத்தார கட்டடமாக கட்டினார். கோயிலு முன்னாடி ஓடு போட்ட கூரையோட ஒரு சின்ன மண்டபம் இருக்கு பாரு. பக்கவாட்டில் சிமெண்ட் மேடையில் பல விதமான வேல்களும் சூலங்களும் எல்லாம் துரு பிடிச்சி போச்சு. காஞ்ச பூவோட அதுவும் கரிஞ்சு போய் கிடக்குது.
ஏனுங்க, அத பாருங்க, பண்டாரம் அங்க நிக்கிறாங்க.
ஆ, யாரு? ஓ, பண்டாரமா?
என்னங்க பண்டாரம் நம்மள கவனிக்கவே இல்ல?
ஏட்டே, வேற யாராவது சாமியாரோ?
அவரேதான். சடமுடியான தலையும் சடையான தாடியும் தெரியல, அவரேதான்.
ஆ ஆ,
தூங்குற மாதிரியும் தெரியல.
என்னவோ விடு. நீ ஏன் சட்டு புட்டுன்னு பூசையை மூடி வெயில் ஏறுனா இறங்கிட மாட்ட பார்த்துக்க.
நான் பூசை பொருட்களை கோவிலுக்கு முன்ன வச்சுட்டு கரும்பாறு அடியில இருக்கிற ஊத்துல போய் தண்ணியை குடிச்சிட்டு கை காலை கழுவிட்டு வரேன். பூசை பொருளெல்லாம் பாத்துக்கோங்க, குரங்கு வந்து தூக்கிட்டு போயிட போகுது.
ஆ போடு போ.
ஏனுங்க, அப்பவே தண்ணி தாகம்னு சொன்னீங்களே, அதோ அந்த ஊத்துல போய் குடிச்சிட்டு வாங்க.
ம் ம் சரி.
நான் பலிபீடத்தை தண்ணி ஊத்தி கழுவி பழம் பொறி வெல்லம் வச்சு படைக்கிறேன். ஊதுவத்தி கொளுத்துறதுக்கு தீப்பெட்டி கொண்டு வந்தனே, எங்க? ஆ, அதோ இருக்குது. நீங்க போயிட்டு வாங்க.
என்ன எல்லாம் தயாரா இருக்குதா?
ஆ, ரெடியா இருக்குங்க. சாமியை கூப்பிடலாமா?
ஆர சொல்ற? பண்டாரத்தியா? அவரு சாமியெல்லாம் கும்புறதில்ல.
பின்ன எதுக்கு இங்க இருக்காக?
2 நாளைக்கு ஒருக்கா இங்கே எவனாவது திங்கிறதுக்கு கொண்டாந்து கொடுத்துட்றான். ஊத்து தண்ணி இருக்குது, ஒதுங்க இடம் இருக்குது, போரும்ல.
ஏனுங்க, நாம பேசுறது கேட்க போகுது.
ஆ
அவர் தூங்குறாரா? ஆமா, இப்படி எதுக்கு அவர் இங்க இருக்கணும்?
ஆ, நிலம் இல்லைன்னா இப்படியும் இருக்கல. என்ன சரியா இருந்துருவோமா?
சும்மா இருங்க.
கற்பூரத்தை ஏத்திட்ட, பேசாம சாமியை கும்பிடுங்க.
ஏலே, நீ ஐயனாரா அறிவாளோட நிக்க?
என்ன
அறிவாளை கீழே வச்சுட்டு கும்பிடல.
பண்டாரம் என்ன சொல்றாரு?
அந்த நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு ஐயனாரை கும்பிடுத? அந்த அறிவாளையே நாட்டி கும்பிடுறது தானே.
எப்படி ஐயனாரு மேலெல்லாம் நம்பிக்கை இருக்குதுல்ல?
<laughs> என் மேல இல்ல இல்ல, என் மேல பயமா?
பயம் பயமா எனக்க?
பயப்படாத, எனக்கு மண்ணும் இல்ல மண் ஆசையும் இப்ப இல்ல. அறிவாளை உரையோட எடுத்து மண்டபத்துல வச்சு சாமி கும்பிடுற.
ஏனுங்க, தீபத்தை கும்பிடுங்க, கண்ணுல ஒத்திக்கோங்க.
<laughs> பரவாயில்ல, திரும்பியே பார்க்கல.
ஏட்டி, அந்த பழத்துல ரெண்டு எடுத்து இந்த பக்கமா போடு.
இத போடுறேன்,
சாமி, அப்ப உங்களுக்கு முன்னாடி மண்ணாசை இருந்திருக்குது இல்லையா?
இருந்தது இருந்தது. உன்னை விட 10 மடங்கு மண்ணு, 10 மடங்கு மண்ணாசை, அதனால 10 மடங்கு பயம், 10 மடங்கு ஆயுதம். <laughs>
அது சரி, அது சரி.
சரி போ, என்கிட்ட பேசினா நீயும் வந்து அந்த திண்ணையில படுத்துற போற.
சீக்கிரம் வா, படி இறங்குவோம்.
கொஞ்சம் இருங்க. சாமி, அவல் பொரியும் வெல்லமும் சாப்பிட்றீங்களா சாமி?
போடம்மா அன்னலட்சுமி, கை நிறைய போடு. உன் கையால பண்டார 2 நாள் பசி ஆத்திக்கட்டும்.
இதோ இதோ பொரியும் அவலும் வெல்லமும் வாழைப்பழமும் கலந்து இந்த இலையில வச்சிருக்கேன், சாப்பிடுங்க சாமி. சாமி ஒரு நிமிஷம், கொஞ்சம் இருங்க, ஊத்துல போய் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ,
என்னங்க, அங்க பாருங்களேன், பண்டாரு சாமி மொத உருண்டைய குரங்குக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடவே ஆரம்பிக்கிறாரு.
என்ன? ரொம்ப முக்கியம்.
ஒன்னு சொல்ற கேக்குறியா?
சொல்லுங்க சாமி.
பெத்தவளுக்கு 1-2 பிள்ளை, பெறாதவளுக்கு ஊரெல்லாம் பிள்ளை.
அது இல்ல சாமி, இப்படி நிலம் நிலம்னு அலையுதாங்களே,
எல்லா செடியும் மரமும் நிலத்தை தானே பிடிச்சிக்கிட்டு இருக்கு. விட்டா காத்து அடிச்சுட்டு போயிடும்ல.
பிள்ளை இல்லாம எதுக்கு சாமி இந்த மண்ணாசை?
பிள்ளை இல்லாததுனாலதான்.
சாமி.
என்ன என்ன?
இல்ல சாமி, இல்ல சாமி,
போ போ, காத்து நிக்காம பாரு, போ.
அவரு காத்து நிக்கிறாரு, எனக்கு இனி காத்திருக்க எதுவும் இல்ல சாமி. நான் போயிட்டு வரேன் சாமி, போயிட்டு வரேன்
ஏறு வண்டியில்.
சாமி.
என்னங்க, என் வீட்டு ஐயனாரோட துணையா வண்டியில நிமிர்ந்த அறிவாளையே காணோம். எங்க சாமி?
பண்டாரன் சொன்னது மண்டைக்குள்ள ஆணி அடிச்சு இறக்குன மாதிரி அப்படியே காதுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்குது. போதும் போதும், இனிமே அருவாலாம் எதுக்கு? அதான் நீ எனக்கு துணையா இருக்கல்ல.
என்னங்க
போதும், கிளம்புவோம் வா.
நிஜமாவா சொல்றீங்க?
வண்டியில ஏறு, கிளம்புவோம் கிளம்புவோம்.
போதும் சாமி போதும். என் மனசும் நிறைஞ்சிடுச்சு, என் வயிறும் நிறைஞ்சிடுச்சு சாமி.
நேயர்கள் இதுவரை கேட்டது வானொலி நாடக விழாவின் நிறைவு விழா நாடகமாக சென்னை வானொலியின் படைப்பில் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நிலம் சிறுகதையின் வானொலி நாடக வடிவம். வானொலி நாடக ஆக்கம் குமரி எஸ். நீலகண்டன் அவர்கள். இதில் நடித்தவர்கள் சேவுகப் பெருமாளாக வி. தாசரதி, ராமலட்சுமியாக எஸ். டி. பத்மஸ்ரீ, அன்னமயிலாக பி. லக்ஷ்மி, பண்டாரமாக எம். ஜி. மோகனகிருஷ்ணன், அம்மாச்சியாக லதா வெங்கடேஷ், ராமலட்சுமியின் அப்பாவாக பி. சரவணன், தோழியாக சுப்புலட்சுமி, நாராயணனாக EMS Murali, Kazhugumalai மாமாவாக குமரி எஸ். நீலகண்டன் ஆகியோர். தொகுப்பு டி. சுஜின்குமார், அமைப்பு ஜே. ஜெயா, எஸ். அண்ணாமலை பாண்டியன். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.